பழந்தமிழர்கள் வீரத்துல சிறந்தவர்களாக இருந்தாங்கங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயுதங்கள் துளைக்க முடியாத இரும்பு உடல் கொண்ட ஒரு வீரன் 18ஆம் நூற்றாண்டுல நமக்கிடையே வாழ்ந்திருக்கான்னு சொன்னா நம்ப முடியுமா? சிப்பாயா இருந்து அடுக்கடுக்கா உயர்ந்து மன்னனான ஒரு வீரனின் வாழ்க்கை கதை. யானை போல பலம் கொண்ட ஒரு வீரன்.
1725 பனையூர் எனும் ஊரில் ஒரு வேளாண்மை குடும்பத்தில் மகனாய் பிறந்தவன் மருதநாயகம். இவனது இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்ததால் இவன் முகமது கமல் எனும் இராணுவ மருத்துவரால் வளர்க்கப்பட்டான். போர் தந்திரங்களில் வல்லவனாய் திகழ்ந்து நவாப் படைகளை வழிநடத்தினான் மருதநாயகம். கொரில்லா டாக்டிஸ் எனும் போர் முறையில் வல்லவனாய் திகழ்ந்ததால் மருதநாயகத்தின் கீழ் பணிபுரிந்த படைகள் ஓங்கி எழுந்தன.
மருதநாயகம் என்று அழைக்கப்பட்ட முகமது யூசுப் கான் எங்க இப்படி ஒரு வீரர் நமக்கிடையே வாழ்ந்தது தெரிஞ்சா நம்மளும் வீரர்களா எழுந்துருவோமோன்னு தேடி தேடி அளிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வரலாறு. புதைந்து போன அந்த வீரனின் கதையை வீரம் எழும்பிய ஒரு வாழ்க்கை பதிவாய் மருதநாயகம் உங்களுக்காக.